ஜானகி வனம் அப்படிங்கிற காட்டுக்குள்ள இருக்கிற சீதா அப்படின்ற குருவி பித்ரு பூஜைய பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு யாராவது 3 பேருக்கு அன்னதானம் பண்ணா என்ன பெத்தவங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படி யோசிச்சுக்கிட்டு கொஞ்சம் சாப்பாடை ரெடி பண்ணிச்சு. அதுக்கப்புறம் யாராவது சாப்பாட்டுக்கு வருவாங்களான்னு வீட்டு வாசப்படியில உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப சிச்சு காக்கா அந்த நேரத்துல அதோட பொண்டாட்டி பசங்களோட போய்கிட்டு இருந்துச்சு. அவங்கள பார்த்த சீதா குருவி, ஆஹா, நான் 3 பேருன்னு யோசிச்சேன், சரியா 3 பேரே வராங்க. இவங்கள என்னோட பித்ரு தேவதைங்க தான் அனுப்பி வச்சிருப்பாங்க. இப்படி சீதா குருவி சந்தோஷமா அவங்கள பார்த்து பறந்து போச்சு. ஆஹா, நீங்க 3 பேரும் சரியான நேரத்துக்கு தான் இந்த பக்கம் வந்திருக்கீங்க. நான் என்னோட பித்ரு தேவதைங்களுக்கு பூஜை பண்ணிருக்கேன். 3 பேருக்கு சாப்பாடு போடணும்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். தப்பா நினைக்காம எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரீங்களா? அப்படி சொன்ன உடனே சிச்சு காக்கா கொஞ்சம் மூஞ்சிய ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு, ஓஹோ அப்படியா, நாங்க வேற விஷயத்து மேல வெளியே போய்கிட்டு இருக்கோம், வேணும்னா வேற உங்களை கூட்டிக்குங்க. ஐயோ, நீங்க தப்பா நினைக்கிறீங்க, நீங்க வெக்கப்பட்டுக்காதீங்க, தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வாங்க. அவங்கள பலவந்தப்படுத்திச்சு. அப்படி சீதா குருவி கெஞ்சி கேட்டதுனால சிச்சு காக்கா அதோட குடும்பத்தோட சாப்பாட்டுக்கு வந்துச்சு. சீதா குருவி அவங்களுக்கு சாப்பிட உக்காரதுக்கு பாய போட்டு, உக்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடை கொண்டு வரேன் அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு வாழை இலையில அவங்க 3 பேருக்கும் சாப்பாடு போட்டுச்சு. அந்த சாப்பாடை பார்த்து சிச்சு காக்கா சிரிச்சுக்கிட்டே தன்னோட பொண்டாட்டி புள்ளகிட்ட, வெக்கப்படாம வயிறு நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்ப 3 பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. சீதா குருவி உள்ள வந்து வெளியே போகாங்கட்டியும் அவங்க இலையில இருந்த சாப்பாடெல்லாம் காலியா இருந்துச்சு. ஓ, அவ்வளவு சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா அப்படி சொல்லி மறுபடியும் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுச்சு. அத கூட அவங்க உடனே சாப்பிட்டு குருவிய பார்த்தாங்க. அத பார்த்த சீதா குருவிக்கு ஒண்ணுமே புரியாம மறுபடியும் இருக்கிற சாப்பாடை எல்லாத்தையுமே போட்டுச்சு. அத கூட சாப்பிட்டுட்டு சீதா குருவிய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு இன்னும் சாப்பாடு வேணும்னா சொல்லுங்க, நான் மறுபடியும் சமையல் செய்யறேன். அப்போ சிச்சு காக்கா, வீட்டுக்கு வந்தவங்க வயிறு நிறைய தான் சாப்பிட்டு போனோம், ஆனா எங்களுக்கு இன்னும் வயிறு நிறையல, நீங்க போய் சமையல் செய்யுங்க. இப்படி சீதா குருவி மறுபடியும் சமையல் அறைக்குள்ள வந்து சமையல் செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்துச்சு. இப்படி சிச்சு காக்காவோட குடும்பம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சீதா குருவி சமையல் செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்படி சீதா குருவியோட வீட்டுல இருக்கிற சமையல் பொருளுங்க எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஐயோ, இவங்க வெக்கப்படுறது என்ன, இவங்க சாப்பிடுறது என்ன, ஒண்ணுக்கொண்ணு சம்பந்தமே இல்ல. முதல்ல சாப்பிட்ட உடனே போதும்னு சொன்ன உடனேயே நான் நிறுத்திருக்கணும். இப்ப என் வீட்டையே இப்படி குண்டாந்தரம் ஆக்கிட்டாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சிச்சு காக்கா, ஆஹா சீதா, உன்னோட கை ருசி ரொம்ப நல்லா இருக்கு, நீ செஞ்ச சமையல் அமோகமா இருக்கு, சொல்றதுக்கு வார்த்தை கூட வரல. எப்படி பேச்சு வரும், வயிறு முழுக்க தின்னா பேச்சு வருமா அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுச்சு. என்ன சீதா, என்னவோ சொல்ற?
ஒண்ணு இல்லங்க, வயிறு நிறைய சாப்பிட்டீங்கல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் இந்த மாதிரி பித்ரு தேவதைங்களுக்கு பூஜை பண்ணா எங்களுக்கு சொல்லி அனுப்புங்க, நாங்க இதே மாதிரி வந்து சாப்பிடுறோம். நீங்க இப்படி சாப்பிடுறது பார்த்தா யாராவது உங்களை இனிமே இப்படி சாப்பிட கூப்பிடுவாங்களா? கும்பகர்ணன் அப்படின்னு நான் புராணத்துல தான் கேட்டிருக்கேன், ஆனா இப்படி 3 பேரை கும்பகர்ணனா நான் பார்க்கவே இல்ல அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன சீதா இப்படி மௌனமா உக்காந்துக்கிட்டு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஒன்னு இல்லங்க, கண்டிப்பா உங்களையே கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ உடனே சிச்சு காக்கா அதோட பொண்டாட்டி புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி காக்கா குடும்பம் அதிகமா தீனி திங்கிறதுனால யாருமே அவங்கள எந்த ஃபங்க்ஷனுக்கு கூட கூப்பிடவே மாட்டாங்க. ஒரு நாள் சிச்சு காக்காவோட மகனான பாலு காக்கா ஸ்கூலுக்கு போனான். எல்லா காக்காங்களும் அவங்கவுங்க கொண்டு வந்த லஞ்ச் பாக்ஸ பக்க பக்கத்துல வச்சிருந்தாங்க. பாலா காக்காக்கு ஒரு தடவை ரொம்ப பசி எடுத்துச்சு. என்ன பண்ணணும்னு தெரியாம மெதுவா ஒரு பக்கம் எந்திரிச்சு வந்து, டீச்சர் எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன். சரி பாலு காக்கா, போயிட்டு வா. இப்படி பறவை டீச்சர் அனுப்பி வச்சாங்க. இதுதான் சரியான நேரம் அப்படின்னு பாலு காக்கா பறவைங்க எல்லாம் வச்சிருக்கிற லஞ்ச் பாக்ஸ் கிட்ட வந்து ஒரு பாக்ஸ திறந்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. பாலா காக்கா அங்க எல்லா பறவைங்க வச்சிருந்த சாப்பாடை எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டு ஒண்ணுமே தெரியாம கிளாஸ்க்குள்ள வந்து உக்காந்துக்குச்சு. இப்படி மத்தியானம் ஆயிடுச்சு. எல்லா பறவைங்களும் சாப்பிடுறதுக்காக டிஃபனு கிட்ட வந்து பார்த்தப்போ எல்லாரோட டிஃபனும் காலியா இருந்துச்சு. அத பார்த்து எல்லா பறவைங்களும் ஆச்சரியப்பட்டுச்சுங்க. இது என்ன, நம்மளோட லஞ்ச் பாக்ஸ யார் எப்படி பண்ணது? எனக்கு இத பார்த்தா யாரோ நம்ம டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு டிஃபனை இப்படி போட்ட மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல அங்க வந்த பாலா காக்கா ஜோரா ஏப்பம் விட்டுச்சு. அப்போ அத பார்த்த மத்த பறவைங்க கூட, ஏ தீனி பண்டாரம் காக்கா, உண்மை சொல்லு, இந்த வேலையை செஞ்சது நீதானே? அப்போ பாலா காக்கா பயந்துகிட்டே, ஆமா எனக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு, அதனாலதான் நான் எல்லாரோட டிஃபனை எடுத்து சாப்பிட்டுட்டேன். இப்போ குருவிங்க எல்லாம் போய் டீச்சர்கிட்ட சொன்னாங்க. பறவை டீச்சர் பாலு காக்காவோட அப்பாவை கூப்பிட்டு விஷயத்தெல்லாமே சொன்னாங்க. இங்க பாருங்க சிச்சு காக்கா, இதுக்கப்புறம் உங்க பையன் இந்த மாதிரி பண்ணா ஸ்கூல்ல இருந்து வெளியே அனுப்பிடுவோம். என் பையன் செஞ்ச தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். ஏதோ பசியில செஞ்சிட்டான், இதுக்கப்புறம் அந்த மாதிரி செய்ய மாட்டான். இப்படி பாலா காக்காவை கூட்டிட்டு போயாச்சு. வீட்ல சிச்சு காக்கா அதோட பொண்டாட்டி கிட்ட, அந்த கடவுள் நம்மளுக்கு அதிகமா பசிய கொடுத்தான், ஆனா அவ்வளவா காசை கொடுக்கல, அதனாலதான் நம்மளாலேயே முடியல. பாவம் அவன் சின்ன பையன், அவன் எப்படிதான் பசி தாங்குவான். இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது செஞ்சு நம்மளோட பையனுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கணும் அப்படி சொல்லி காக்கா கவலைப்பட்டுச்சு. இப்படி ஒரு நாள் சிச்சு காக்கா அதோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டல் பக்கத்துல ஒரு போர்டுல இப்படி எழுதி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எங்க ஹோட்டல்ல ஒரு காம்படிஷன் இருக்கு. இந்த காம்படிஷன்ல யார் அதிகமா சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பிரைஸ் இருக்கு. எவ்வளோ சாப்பிட்டாலும் காசு கொடுக்க தேவையில்லை அப்படி அந்த போர்டுல எழுதி இருந்துச்சு. அத பார்த்து 3 பேரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஹோட்டலுக்குள்ள போனாங்க. ஹோட்டல்ல யாரு கூட அந்த போட்டியில ஜெயிக்கவே இல்ல. அப்போ கழுகு வந்து சிச்சு காக்கா அதோட குடும்பத்தையும் பார்த்துச்சு. நீங்க கூட இந்த காம்படிஷன்ல கலந்துக்கு தான் வந்திருக்கீங்களா? ஆமா, இதோ இங்க வந்து உக்காருங்க. அப்படி சொன்ன உடனே 3 பேரு வந்து ஒரு டேபிள் கிட்ட உக்காந்தாங்க. அவங்க முன்னாடி ஒரு பெரிய பிளேட்ல விதவிதமான சாப்பாட்டை வச்சாங்க. உங்களுக்கு முதல்லயே சொல்லிடுறேன், ஒருவேளை நீங்க எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டா காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஒருவேளை நீங்க சாப்பிடலைன்னா காசை கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ பெரிய பிளேட்ல சாப்பாடு கொடுத்தா யாருமே அப்படி திங்கவே மாட்டாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே கழுகு கொடுத்த சாப்பாடை அவங்க சாப்பிட்டுட்டாங்க. இத பார்த்த கழுகு ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. வாவ், இவ்ளோ சாப்பிடுறவங்கள இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. எனக்கு உங்களையும் உங்களோட ஃபேமிலியும் ரொம்ப பிடிச்சு போச்சு. இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கை முழுக்க நீங்க சாப்பிடுற சாப்பாடை நானே உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்கறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே 3 பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்ப பசி எடுத்தாலும் அவங்க அந்த ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வனஜாட்சி அப்படிங்கிற காட்டுல சீச்சு அப்படிங்கிற காக்கா இருந்துச்சு. சீச்சு காக்கா ரொம்பவே பிசுனாரி. அதுக்கு அதிகமா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. எப்படிதான் பணம் இருக்கிறவங்க பெரிய பணக்காரா மாறிக்கிட்டு வராங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. அது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் கூட பெரிய பணக்காரா இருந்திருப்பேன். இப்படி எப்படி அதிகமா பணம் சம்பாதிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காக்கா தன்னோட நண்பனான புறா கிட்ட, நண்பா, என்கிட்ட ஒரு நல்ல பிளான் இருக்கு. அதை மட்டும் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா ஒரே வருஷத்துல நம்ம பெரிய கோடீஸ்வரனா மாறிடலாம் அப்படின்னு தன்னோட பிளான பத்தி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிச்சு. புறாவுக்கு காக்காவை பத்தி முதல்லயே நல்லா தெரிஞ்சதுனால, சிச்சு, நீ சொல்லும் போதே நீ ஒரு பெரிய வியாபார ரகசியம் வச்சிருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா அதுக்கு நீ எவ்வளவு முதலீடா காசு போட போற அப்படின்னு பறவை கேட்ட உடனே சிச்சுக்கு தெரிஞ்சு போய் பறவை கிட்ட, என்னோட யோசனைக்கே பல மடங்கு காசு கொடுக்கணும், அதனால யோசனை எந்து, அதுக்கு தேவையான காசை நீ தான் போடணும், என்ன சொல்ற நண்பா? அப்படி சிச்சு காக்கா சொன்ன உடனே பறவை கோவமா, என்ன சொல்றேன்னு சொல்றியா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி யோசனை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வராத. என்ன நண்பா இப்படி சொல்ற? என்னாச்சு? என்னோட பிளான் நல்லா இல்லையா?
பிளான் நல்லா தான் இருக்கு, உன்னோட பிசினரித்தனம் தான் எனக்கு பிடிக்கல. என்ன சொன்ன? உன்னோட ஐடியா தான் உன்னோட முதலீடா? நீ பணம் போட மாட்ட, பிசினஸ்க்கு நான் மட்டும் காசு போடணுமா? இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட நடக்காது. உன்னை பத்தி தெரியாத இருக்கும் பாரு, அவங்க கிட்ட போய் பேசிக்கோ. இப்படி பறவை கோவமா சொல்லி அங்கிருந்து பறந்து போச்சு. பறவை போனதுக்கு அப்புறம் சிச்சு காக்கா, போ போ, எங்க போயிடுவ? கொஞ்ச நாள்ல நான் பணக்காரனா மாறினதுக்கு அப்புறம் அப்போ வருவீங்க. அந்த வார்த்தை பறவை காதுக்கு விழுந்துச்சு. பறவை தூரத்துல இருந்தே, நீ கை நிறைய சம்பாதிச்சாலும் உனக்கு இருக்கிற இந்த பிசினாரி தனத்தினால வயிறு நிறைய சாப்பிடக்கூட முடியாது அப்படி சொல்லி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. சிச்சு மட்டும் பறவையோட பேச்ச பெருசா எடுத்துக்காம அங்கிருந்து கிளம்பி போச்சு. இப்படி அது கிளம்பி போகும்போது ரோட்டோரத்துல நிறைய டிஃபன் கடைங்க பழங்கடைங்க வச்சிருக்கிறத அது பார்த்துச்சு. அதை எல்லாமே பார்த்த சிச்சு காக்கா, முதலீடா காசு போடாம எந்த வியாபாரத்தையும் செய்ய முடியாதா அப்படின்னு பிசினஸ் பத்தி யோசிச்சு யோசிச்சியே டைமே ஆகி போயிடுச்சு. அப்பா, ரொம்ப பசி எடுக்குது. இந்த வயித்தை நிறைக்கிறதுக்காகவே பணத்தை சம்பாதிச்சே ஆகணும். அதுக்கு எந்த வேலைக்கு போறது? இப்படி பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டலை பார்த்து அதுக்கு போச்சு. இங்க போய் சாப்பாடு சாப்பிடணும்னா 10 ரூபா செலவாகும். அதே டிஃபன் ஆனா 2 ரூபாலேயே முடிஞ்சு போயிடும். 2 ரூபா செலவு பண்ணி 8 ரூபாவை பத்திரமா எடுத்து வைக்கலாம். அப்படி யோசிச்சு அங்க பக்கத்துல இருக்கிற டிஃபன் சென்டருக்கு போச்சு காக்கா. ஆமா, இங்க விலை குறைவான டிஃபன் எது? இங்க எல்லாமே ஒரே விலைதான் அப்படின்னு சொன்ன உடனே சிச்சு காக்கா, எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒரே விலையா அப்படி கேட்ட உடனே குருவி சிச்சு காக்காவை பார்த்துச்சு. உடனே சிச்சு காக்கா சிரிச்சிடுச்சு. <laughs> சும்மா ஜோக் பண்ண அவ்வளவுதான். சரி, வெள்ளையா இருக்கிற 4 இட்லி கொடுங்க. இட்லி வெள்ளையாதான் இருக்கும், வெள்ளையா இருக்காம கருப்பா இருக்குமா அப்படின்னு சொல்லி 4 இட்லிய போட்டு கொடுத்துச்சு. அத பார்த்த சிச்சு காக்கா, என்ன இது, ஒரு பிளேட்டு இட்லி 4 தானா? பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல 5 இட்லி குடுக்கறாங்க அப்படி சொன்ன உடனே குருவிக்கு கோவம் வந்து, அப்போ அங்கே போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ சிச்சு காக்கா, எதுக்கு கோவம், சும்மாதான் சொன்னேன், அதுக்கு என்னத்துக்கு? இப்படி காக்கா சொல்லிட்டு டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி காக்கா டிஃபன் சாப்பிடும் போதே காட்டுல இருக்கிற நிறைய பறவைங்க வந்து சாப்பிட்டாங்க. குருவியோட கல்லா பெட்டி நிறைஞ்சு போயிடுச்சு. அத பாத்துக்கிட்டே இருந்த சிச்சு காக்கா, அட, டிஃபன் சென்டர் வச்சாவே இவ்ளோ லாபம் வருதா? ஆனா எதுக்காக இவ்ளோ நாள் எனக்கு இந்த ஐடியா வரல? சரி, நானும் டிஃபன் சென்டரை வைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுச்சு சிச்சு காக்கா. இப்படி சிச்சு காக்கா பிசினஸ்க்கு தேவையான பொருளுங்களை எந்த பொருளுங்க குறைவா இருக்குன்னு அப்படின்னு பார்த்து பார்த்து அந்த பொருளுங்களை வாங்கி வச்சிச்சு. ஒரு குருவி வேலைக்காக சிச்சு காக்காவை பார்க்க வந்துச்சு.
சிச்சு காக்கா, நீங்க கடை ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரிஞ்சிச்சு. உங்க ஹோட்டல்ல எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு குருவி கேட்ட உடனே சிச்சு காக்கா, ஆமா, நான் ஹோட்டலை ஆரம்பிக்கிறேன். ஆனா உன்னை வேலைக்கு வச்சுக்கிட்டா உனக்கு சம்பளம் எதுவும் கொடுக்க முடியாது. அப்படி சிச்சு காக்கா சொன்ன உடனே குருவி யோசிச்சு, காக்கா எனக்கு பணம் வேண்டாம், 3 நேரம் சாப்பாடு போட்டா போதும். அப்படி சொன்ன உடனே சிச்சு காக்கா மனசுக்குள்ள யோசிச்சு, ஆஹா, என் கடைக்கு இந்த மாதிரி ஒரு ஆளு வந்து மாட்டிக்கிச்சு. எப்படியோ இந்த ஹோட்டல்ல நிறைய பொருளுங்க பேலன்ஸ் ஆகும், அதையே கொடுத்துட்டு கணக்க முடிச்சிடுறேன். இப்படி சிச்சு காக்கா அந்த கிளிக்கு தன்னோட ஹோட்டல்ல வேலை கொடுத்துச்சு. மறுநாள் காலையில சிச்சு காக்கா கிளிய சீக்கிரமா எழுப்பி, குருவி சீக்கிரமா எந்திரு, டைம் ஆயிடுச்சு, டிஃபன் செய்யணும் அப்படின்னு சிச்சு காக்கா சொன்ன உடனே குருவி கூட சீக்கிரமா எந்திரிச்சு பெரிய பெரிய இட்லிய செஞ்சிச்சு. அத பார்த்த சிச்சு காக்கா, குருவி என்ன இது, இந்த சைஸ்ல இட்லிய செஞ்சா 2 நாள்ல கடைய மூடிட வேண்டியதுதான். அந்த வார்த்தையை கேட்டு குருவி பயந்து போய், என்ன என்ன ஆச்சு, எதுக்காக என்ன பார்த்து அப்படி சொல்றீங்க அப்படி கிளி கேட்ட உடனே காக்கா கிளி செஞ்சு வச்சிருக்கிற இட்லிய காட்டி, என்னது இது, இவ்வளோ பெரிய சைஸ்ல இட்லி பண்ணா இத 2 ரூபாக்கு விற்க முடியுமா? இப்படி வித்தா எனக்கு நஷ்டம் வந்து சேர்ந்துரும். என்ன சிச்சு காக்கா அப்படி சொல்றீங்க? நான் எதுக்கு உங்களுக்கு நஷ்டத்தை கொண்டு வர போறேன்? எல்லா ஹோட்டல்லையும் இட்லி இந்த சைஸ்ல தானே இருக்கும். நீ சொல்றது உண்மைதான், எல்லா ஹோட்டல்லையும் இட்லி இந்த சைஸ்ல தான் இருக்கும். ஆனா இந்த ஹோட்டல்ல இப்படி இருக்க கூடாது. அப்படி சொல்லி காக்கா சின்ன பட்டன் சைஸ்ல இட்லிய செஞ்சுச்சு. அத பார்த்த கிளி, சிச்சு காக்கா என்ன இது, இவ்ளோ சின்ன சைஸ்ல இட்லி செஞ்சிருக்கேன், இவ்ளோ சின்ன சைஸ்ல நீ இட்லி செஞ்சா யாராவது வந்து சாப்பிடுவாங்களா? நான் இல்ல, நீ ஏன் உன் ஹோட்டலுக்கு நஷ்டத்தை கொண்டு வர? அப்படி கிளி சொன்ன உடனே காக்கா ரொம்ப கோவமா, என்னது நான் நஷ்டத்தை கொண்டு வரேனா? வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் வேலைக்காரங்களா மட்டும்தான் இருக்கணும். அப்போ கிளி தனக்குள்ளத்தானே, நீயும் உன்னோட பிசுனாரியும் அப்படி அதோட வேலைய அது செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அந்த ஹோட்டலுக்கு நிறைய பறவைங்க சாப்பிட வந்துச்சு. அந்த பறவைங்க அந்த இட்லிய பார்த்து, என்ன இது, இந்த இட்லி சைஸ் ரொம்ப சின்னதா இருக்கு, ஆனா விலை மட்டும் மத்த கடைங்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே சிச்சு காக்கா, இது மாமூலு இட்லி இல்ல, இது பேரு சிட்டி இட்லின்னு சொல்லுவாங்க. இந்த சுத்து வட்டாரத்துல இந்த மாதிரி ஒரு இட்லிய யாருமே தயாரிக்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் இதை எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டு செஞ்சிருக்கேன். இப்படி காக்கா அந்த பட்டன் சைஸ்ல இருக்கிற இட்லிய சிட்டி இட்லின்னு பேரு வச்சு வித்துக்கிட்டு இருந்துச்சு. புதுசா இருக்கிறனால நிறைய பறவைங்க அந்த சிட்டி இட்லிய சாப்பிட வந்துச்சுங்க. இப்படி அந்த பிசுனாரி சிச்சு காக்கா அதோட பிசுனாரி தனத்தினால நிறைய லாபத்தை சம்பாதிச்சுச்சு. ஆனா ஒரு நாளும் கிளிக்கு சம்பளம் கொடுக்கவே இல்ல.
என்ன சிச்சு காக்கா, லாபம் வந்தா சம்பளம் கொடுக்கறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ உங்க கைக்கு நிறைய லாபம் வந்துச்சுல, எதுக்காக எனக்கு சம்பளம் கொடுக்கல? அப்படி கேட்ட உடனே காக்கா கோவமா, உனக்கு சாப்பிடுறதுக்கு 3 நேரம் சாப்பாடு குடுக்கறேன் தானே, இருக்கிறதா இருந்தா இரு, இல்லனா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி கிளி காக்கா மேல கோவப்பட்டுக்கிட்டு அது கூட சிச்சு காக்கா மாதிரியே குட்டி சைஸ்ல இட்லி செஞ்சு சிட்டி இட்லி வியாபாரம் பண்ணிச்சு. காக்காவை விட கிளியோட இட்லி டேஸ்டா இருந்ததுனால எல்லா பறவைங்க அங்க வந்துச்சுங்க. இப்படி காக்கா எந்த பிசுனாரி தனத்தினால லாபத்தை சம்பாதிச்சுச்சோ அதே பிசுனாரி தனத்தினால நஷ்டப்பட்டு நின்னுச்சு.